ஏம்மா, இந்த மிளகாய் எதுக்கு பிரிக்கிற?
ஆ. மிளகா அது என்னது, புளி மிளகா போடுறதுக்கு.
இது யார் தோட்டம்?
யார் தோட்டமா? திருடிட்டு போலான்ட்டு வந்திருக்கிறேன். யாரும் சத்தம் போடாத, நீ வர.
அப்போ கத்துட்டா?
தோட்டத்துக்காரங்க வந்துருவாங்கடியே. மரம் கட்டி கொஞ்சோண்டு பறிச்சுட்டு போயிடலாம், சரியா?
யாருக்கு இவ்வளோ?
கொஞ்சம் தான் பறிச்சிருக்க, நீ வர இவ்வளோங்கிற.
இது கொஞ்சமா? ஒரு தட்டு நிறைய வச்சுவிட்டு கொஞ்சங்கிற.
உன்னை தான் திருட கூட்டிட்டு போனோம், சரியா?
யாருதுன்னு சொல்லு.
சத்தம் போடாதடி, தோட்டத்துக்காரங்க வந்துருவாங்க. பொறுமையா பேசு, சரியா?
இவ்வளோயும் பிச்சுட்டு போய் என்ன பண்ண போற அப்படி?
கொஞ்சோண்டு தான் பறிச்சிருக்கேன்.
அட பாவி அம்மா, இதை போய் கொஞ்சம் நீங்கள் சொல்லிவிடாத. இதுவே 1 கிலோ வர மாட்டுக்கு.
ஐயோ, 1 கிலோலாம் வராது. ஆ, சத்தம் போடாத, கொள்ளக்காரங்க வந்துருவாங்க, சரியா?
ஆ. சரி சரி.
கொள்ளக்காரங்க வந்துருவாங்க, இரு.
அம்மா, ஓடிப்புலாம், கொள்ளைக்காரங்க வந்துட்டு போகுது.
நீ சத்தம் போடாத இரு.
நான் கத்த போகிறேன்னா?
சத்தம் போடாத, கொள்ளக்காரங்க வந்துருவாங்க.
உன் நல்லதுக்கு நான் சொன்னோம்னா நீ என்னவே கேத்துற. மாமா போகலாம்.
சத்தம் போடாத இரு. ஆ, சத்தம் போடாத இரு, கொள்ளக்காரங்க வந்துருவாங்க, இரு. கொஞ்சோண்டு பறிச்சுக்கலாம் இன்னும் கொஞ்சோண்டு தான் கொஞ்சம் தான் பறிச்சிருக்கேன்.
இன்னும் கொஞ்சமா? அந்த தட்டு நிறைஞ்சு கீழே விழுகுது.
வா போகலாம். மடியில பறிச்சுக்கலாமா? மடியில ஒளி வச்சுக்கலாமா?
அப்போ இது கொஞ்சமா உங்கள் ஊரில்?
எங்க ஊர்ல இப்படிதான் கொஞ்சம் தான் இருக்கும். கொஞ்சோண்டு பறிச்சுக்கலாம், இரு. அந்த பக்கம் போய் நிறைய இருக்குது. அந்தாண்ட வா, இந்தாண்ட வா.
நீ பண்ணுறது தப்பாக தெரியல உனக்கு?
என்ன தப்பா தெரியுது? திருடி சாப்பிட்டாதான் டேஸ்ட் அதிகமாமா.
அது மிளகாலையா? எல்லாம் மாங்கான்னு சொல்லுவாங்க, கொய்யாக்கான்னு சொல்லுவாங்க.
இல்லை, அல்ல, மிளகாய் ஏன் பிள்ளை பறிக்கிறீங்க? பிள்ளை, பச்சை மிளகாய் போய் பறிக்கிறீங்க, யாரு கட்டு பறிக்கிறீங்க? ஆ, யாரை பறிக்கிறீங்க?
கொஞ்சோண்டு தான் பறிக்கணும், யாரு கேட்கணும்? கொஞ்சோண்டு பறிச்சுக்கிறேன்.
ஏய், ஏன் பறிக்கிறீங்க?